அன்பு தோழமைகளே, தொப்புள் கொடி உறவுகளே, வருகின்ற 24/8/2025, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, கோயம்புத்தூர் லயன்ஸ் கேபினட் பில்டிங் ராம்நகரில் Micro Greens அடிப்படை பயிற்சி மட்டுமல்ல, மாடி தோட்டத்தில் வெட்டிவேறு பயிரிட்டு வருமானம் ஈட்டுவது எப்படி, இந்த ரெண்டு விஷயத்துக்கு, எது எதுக்கு, Micro Greens அடிப்படை பயிற்சி, மாடி தோட்டத்தில் வெட்டிவேர் எப்படி வச்சு டெவலப் பண்ணலாம், வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிறத பற்றியான இரண்டு பயிற்சிகள் வந்து நடக்க இருக்கின்றது சகோதரர்களே. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ரெண்டு கான்செப்டும் இன்னைக்கு மிகப்பெரிய ட்ரெண்டு. இதில் யார் வேணாலும் உள்ள வரலாம். This is right time or else you will miss the bus. அப்படித்தான் இருக்குது இந்த விஷயம். அன்னைக்கு வங்கி நிதியுதவி திட்டங்கள் என்ன, அரசு மானியங்கள் என்ன, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த ரெண்டு விஷயத்துக்கு, எதுக்கு, மைக்ரோ கிரீன்ஸுக்கு வெட்டிவேருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கிளியராக கொடுக்க போகிறோம். முன்பதிவு பண்ணிக்கங்க. ஆர்வமுள்ள தோழமைகள் அனைவரும் வரலாம், தூள் கிளப்பலாம்.